Hamas உக்கு எதிராக காசா மீதான Israel போரை பிரதமர் மோடியால் மட்டுமே தடுத்து நிறுத்த முடியும். இஸ்லாமிய நாட்டு தலைவர்களால் அதனை செய்ய முடியாது. இதனால் பிரதமர் மோடி போரை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்று டெல்லி ஜமா மசூதியின் ஷாஹி இமாம் சையத் அகமது புகாரி பரபரப்பாக தெரிவித்துள்ளார். Israel உக்கும் பாலஸ்தீனத்தின் காசா பகுதியில் செயல்பட்டு வரும் Hamas அமைப்புக்கும் இடையே நீண்டகாலமாக மோதல் என்பது இருந்து வருகிறது. கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி Israel மீது ஐந்தாயிரத்திற்கும் அதிகமான ஏவுகணைகளை ஏவி Hamas தாக்குதல் நடத்தியது. மேலும் Israel உக்குள் நுழைந்த Hamas அமைப்பினர் துப்பாக்கிச் சூடும் நடத்தினர். Israel நாட்டைச் சேர்ந்த இருநூறுக்கும் அதிகமானவர்களை பணைய கைதிகளாகவும் பிடித்துச் சென்றனர். மேலும் ஆயிரத்தி இருநூறு பேர் கொல்லப்பட்டனர். இதையடுத்து Israel பதிலடி கொடுத்தது. போர் தொடங்கிவிட்டதாக கூறிய Israel பிரதமர் நேத்தன்யாகு விமானப்படை மூலம் காசாவில் தாக்குதல் நடத்தினார். தற்போது காசாவுக்குள் நுழைந்து Israel ராணுவம் சண்டையிட்டு வருகிறது. இந்த போரில் தற்போது வரை காசாவில் இருபத்தி ஒன்னாயிரத்தி முன்னூறு பேருக்கும் மேற்பட்டவர்கள் இறந்துள்ளனர். மேலும் காசாவில் ஏராளமான மக்கள் பசி பட்டினியால் தவித்து வருகின்றனர். அது மட்டுமின்றி தற்போதைய சூழலில் போர் என்பது இன்னும் சில மாதங்கள் கூட தொடரும் என்று Israel தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதோடு மனிதாபிமான அடிப்படையில் காசாவுக்கு உதவிகள் கிடைப்பதிலும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதனால் பலி எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இந்நிலையில்தான் காசா மீதான Israel இன் போரை பிரதமர் மோடியால் மட்டுமே முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்று டெல்லி ஜமா மசூதியின் ஷாஹி இமாம் சையத் அகமது புகாரி கூறியுள்ளார். இது பற்றி அவர் கூறியுள்ளதாவது, பாலஸ்தீனத்தின் காசாவில் Hamas அமைப்புக்கு எதிராக Israel போர் தொடுத்து வருகிறது. இந்த போரை நிறுத்த உலக நாடுகள் தவறிவிட்டது என்று குற்றம் சாட்டியிருக்கிறார். குறிப்பாக இந்த விஷயத்தில் முஸ்லிம் நாடுகள் தங்களின் பொறுப்புகளை சரியாக செய்யவில்லை என்றும் போர் நிறுத்தத்திற்கான செயலில் அவர்கள் ஈடுபடவில்லை. ஆனால் பிரதமர் மோடியால் போரை நிறுத்த முடியும். இதற்கு காரணம் Israel பிரதமர் நெத்தன்யாகுவுடன் பிரதமர் மோடிக்கு நல்லுறவு உள்ளது. இதனை வெளியுறவுத்துறை மூலம் Israel உடன் பேசி பிரதமர் மோடி போர் நிறுத்தம் செய்ய முடியும் என்றும் அவர் கூறியுள்ளார். Israel காசா விவகாரத்தில் இந்தியா என்பது Israel மீதான Hamas இன் தாக்குதலை கண்டித்தது. அதே வேளையில் சுதந்திரமான பாலஸ்தீன நாடு அமைய வேண்டும், போரை கைவிட்டு இருதரப்பும் பேசி எல்லையை வரையறுத்து அமைதியாக வாழ வேண்டும் என இந்தியா போர் தொடங்கிய முதலே கூறி வருவதும் குறிப்பிடத்தக்கது.